இந்த பஞ்சாங்கம் சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி எனக் கொண்டு கணக்கிடப்பட்டுள்ளது.
மிருத்யு பஞ்சகத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. சோர பஞ்சகத்தில் யாத்திரைக்கு கிளம்பக்கூடாது. அக்னி பஞ்சகத்தில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. ராஜ பஞ்சகத்தில் அதிகாரிகளை முக்கிய காரியங்களுக்காக சந்திக்கக்கூடாது. தவிர்க்க முடியாத காரணங்களால் மேற்கூறிய பஞ்சகத்தில் செய்யக்கூடாதவைகளை செய்ய நேர்ந்தால் அதற்கான பரிகாரங்கள்: மிருத்யு பஞ்சகத்திற்கு இரத்தின தானம் செய்யலாம். அக்னி பஞ்சகத்திற்கு சந்தன குழம்பு தானம் செய்யலாம். ராஜ பஞ்சகத்திற்கு எலுமிச்சம்பழம் தானம் செய்யலாம். சோர பஞ்சகத்திற்கு தீப தானம் செய்யலாம். ரோக பஞ்சகத்திற்கு தானிய தானம் செய்யலாம். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் கிழமை காலை ஏழு மணி நாலு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். காலை ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரை ராஜபஞ்சகம். நண்பகல் பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். பிற்பகல் ஒரு மணி பதினாறு நிமிடம் வரை சோர பஞ்சகம். பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். பிற்பகல் மூன்று மணி வரை ரோக பஞ்சகம். மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சோர பஞ்சகம். இரவு ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். இரவு ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை ரோக பஞ்சகம். இரவு எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். இரவு பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை மிருத்யு பஞ்சகம். நள்ளிரவு ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை அக்னி பஞ்சகம். இரண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை மூன்று மணி வரை நிஷ்பஞ்சகம். இரண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை ராஜபஞ்சகம். இரண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஆறு மணி வரை நிஷ்பஞ்சகம்.